அவங்களுடைய ஜமாலிசா சர்க்கார் கிபுலா அவர்களுடைய திருமகனார் கலீல் சஜ்ஜாதா அவர்களுடைய திருமகனார் தாஹீர் ஜமாலி கலிமி அவர்கள் இப்பொழுது நம்மிடம் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் ஃபமன் தபிஅஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் மஜீத் வஹுவ அஸ்தகுஸ் சாதிகீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் குரினத்தில் பரக்கத்து பிஸாத்திஹி முஹய்யா வ தஅத்தரத்தில் அவாலிமு பித்தீபி ஸிக்ரிஹி வ ரய்யாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ பாரிக் வஸல்லிம். வ கால தஆலா ஃபீ கலாமிஹில் மஜீத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வ ஹுவ மஅக்கும் ஃபஐனமா குன்தும். ஸதகல்லாஹுல் அஸீம். மைஹூ நூரே பீர், பீர் நூரே முஸ்தபா, முஸ்தபா நூரே ஹுதா. அல்லாஹ் நம்மையெல்லாம் முஸ்லீமாக முஃமினாக ஆக்கி எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாமல் ஷேഖே காமிலுடைய கரம் பிடிக்க நசீபு தந்தான். மேலும் தன்னுடைய ஹபீபுடைய தர்பாரிலே நம்மையெல்லாம் அவனுடைய ஹபீபை யாபகம் செய்வதற்காக ஒன்று சேர்த்துள்ளான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைய தினம் ஷம்சுல் ஆரிஃபீன் ஹாஜா தில் நவாஸ் ஃபைதி ஷாஹ் நூரி ரலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடம் சேர்ந்த நாள். அதாவது நம்முடைய பாஷையிலே இன்திகால், மௌத்துடைய நாள் என்று சொல்லப்படும். பொதுவாக வீட்டிலே யாராவது உற்றார் உறவினர்கள் மௌத்தாகிவிட்டால் வீட்டிலே நடப்பது என்ன? கவலைகள், துக்கம் நடக்கும். கவலையுடன் இருப்பார்கள். வீட்டிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் கவலையாக இருப்பார்கள். ஆனால் இங்கு ஃபைதீஷா சர்க்கார் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹுடன் பல நபர்களை இணைத்து வைத்தவர்கள், அல்லாஹுவை காட்டி தந்தவர்கள். அந்த மகான் அல்லாஹ்விடம் சேர்ந்த இந்த நாளை எந்த அளவிற்கு துக்க நாளாக நாம் ஆக்க வேண்டும். ஆனால் நாம் இப்போது ஈதுடைய நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம், பெருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? என்ன காரணம்? இதுதான் சாதாரண மனிதன் இறப்பதற்கும் அல்லாஹுடைய நேசர்கள் இறப்பதற்கும் வித்தியாசம். சாதாரண மனிதன் இறந்தால் துக்கம், அல்லாஹுடைய நேசர் இறந்தால் ஈத், பெருநாள், பெருநாளாக கொண்டாடுகிறோம். காரணம் என்ன? சாதாரண ஒரு அவாம் இறந்தால் அவருக்கு மட்டும்தான் அந்த அனைத்துமே. ஆனால் நம்முடைய ஷேக் நாயகம் அல்லாஹ்விடம் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஜாத்தே முக்கையதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட இந்த ஜாத்திலிருந்து ஜாத்தே முத்துலக்குடன் சேர்ந்து விட்டார்கள். சேர்ந்து நம்முடைய ஷேக் நாயகம் நம்முடைய தேவைகளை என்ன என்று கேட்டு பூர்த்தி செய்கிறார்கள். நாம் நினைக்கலாம், அவர்கள் எப்படி பூர்த்தி செய்யலாம்? அல்லாஹ் தானே தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன். நம்முடைய ஃபைதி நாயகம் எப்படி தேவையை பூர்த்தி செய்ய முடியும்? அதை கொண்டாடத்தான் இவ்வளவு பெரிய பெருநாளாக 2 நாட்கள் வருடா வருடம் கொண்டாடுகிறோம். அவர்கள் அந்த அளவிற்கு தன்னுடைய முரீதுக்கு என்ன தேவை, அவருக்கு என்ன வேண்டும் என்று அனைத்தையும் கேட்டு அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்கிறார்கள். இதற்குத்தான் சொல்லுவார்கள், தேக் இன் ஹர்க போஷோங்கோ, நீ இவர்களுடைய கையை பார், குதா கி பைலால் எதே பைலாலியே பைட்டே ஹே, அல்லாஹ்வுடைய கையை வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களுடைய கையில என்ன இருக்கிறது என்று பார் என்று சொன்னார். பெரியோர்களே, இன்றைய நாள் ஜிக்ரே ஃபைசியாக இருக்கிறது. இதைத்தான் நாம் ஞாபகப்படுத்துகிறோம். ஹதரத் ஃபைதிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடன் விசாலான இந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். ஜிக்ரே ஃபைசி ஒன்று இருக்கிறது, ஜிக்ருல்லாஹ், அல்லாஹ் ஞாபகம் செய்வது. நாம் பையத்தெடுத்ததுடைய நோக்கம் என்ன? ஜிக்ர் அலத்தவாம் யாத் ஹக் அலத்தவாம் யாஃப்த ஹக், அல்லாஹ்வை சதா ஞாபகம் செய்து அல்லாஹ்வை பெற்றுக் கொள்வது, இதுதான் பையத்துடைய நோக்கம். ஆனா இங்க என்ன நடக்கிறது? அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதற்கு மாறாக ஃபைசியை ஞாபகம் செய்கிறோம், ஃபைசி நாயகத்துடைய வாழ்வை ஞாபகம் செய்கிறோம், அவர்களுடைய வாழ்க்கையை நாம் ஞாபகம் செய்கிறோம். என்ன மாற்றம் ஏற்படுகிறது என்று நம்முடைய உள்ளத்தில் ஏற்படலாம்.
என்ன ஜிக்ரே ஃபைசி என்ன? ஃபைசி நாயகத்தை ஜிக்ரு செய்வது என்ன? அல்லாஹ்வை ஜிக்ரு செய்வது என்ன? அல்லாஹ்வை எப்படி ஜிக்ரு செய்வது? அல்லாஹ்வுடைய வழியை எப்படி ஜிக்ரு செய்வது என்ற பல சிந்தனைகள், பல கேள்விகள் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படலாம். ஆனால் ரெண்டும் ஒன்று தான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுகை வைக்கிறார்கள், இஷாவுடைய தொழுகை வைக்கிறார்கள். சஹாபாக்கள் பின்னால் தொழுகிறார்கள். சஜிதாவிற்கு சென்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருக்கவில்லை. ஒரு சஹாபிக்கு சந்தேகம் வந்து விட்டது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆனது? வஹி இறங்கி விட்டதா? வேறு ஏதாவது நடந்து விட்டதா? அல்லது நாயகத்துக்கு வேறு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்து விட்டதா என்று எண்ணி அந்த சஹாபி தன்னுடைய தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள். தன்னுடைய தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள். பார்த்து விட்ட பொழுது அந்த நேரத்தில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகிலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேரப்பிள்ளைகள் சுஜூதிலே இருப்பதின் காரணத்தினால், சுஜூதிலே இருந்த நேரத்தில் தன்னுடைய முதுகிலே பேரப்பிள்ளைகள் ஏறியதின் காரணத்தினால் எழுந்திருக்கல. தாள சஜிதத்தஹு, அவர்களுடைய சஜிதாவை நீட்டினார்கள், ரொம்ப நீட்டினார்கள். இப்போ ஒரு கேள்வி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை என்பது ஜிக்ருல்லாஹ் தானே? அக்கிமி ஸலாத்த லி ஜிக்ரி, தொழுகை என்னுடைய ஜிக்ர், என்னுடைய ஜிக்ருக்காக தொழுகையை நிலைநாட்டுங்கள். தொழுகை ஜிக்ருல்லாஹ். பந்தகான் கி குதா சே முலாகாத் ஹை ஸலாத், அடியானை அல்லாஹ்விடம் சேர்த்து வைப்பது தொழுகை என்று சொன்னார். நாம் தொழுகும் பொழுது அல்லாஹ்வுடன் சேர வேண்டும். ஆனால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள், முதுகிலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்போ ஒரு கேள்வி, தொழுகும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஆபத்துல இருந்தாங்களா, தன்னுடைய பேரப்பிள்ளையுடைய ஆபத்துல இருந்தாங்களா? தன்னுடைய பேரப்பிள்ளைக்காக தொழுகை நிறுத்தினார்களா, அல்லாஹ்விற்காக தொழுகையை அப்படி சஜிதாவில் இருந்தார்களா? சஜிதா கியே குதா கே லியே நஹி சர் கோ உட்டாயே ஹுசைன் கே லியே. தலையை குனிந்தார்கள் அல்லாஹ்வுக்காக, தலையை உயர்த்தல ஹுசைனுக்காக, ஹுசைனுக்காக தலையை உயர்த்தல, அல்லாஹ்வுக்காக தலையை வைத்தார்கள். இது என்ன ஜிக்ருல்லா? அல்லாஹ்வுடைய ஜிக்ருல்லால எப்படி ஹுசைனுடைய ஞாபகத்தில் இருந்தார்கள், யாருடைய ஞாபகத்தில் இருந்தார்கள்? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை புரிய வேண்டும் என்று சொன்னால் ஃபைசி ஷா நூரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தயவு நமக்கு தேவை. அவர்களிடம் இருந்தால் ஃபைசியிலே எப்படி அல்லாஹ்வை ஜிக்ரு செய்வது, அல்லாஹ்வை எப்படி ஃபைசியிலே நீ காண்பது என்று காட்டி கொடுத்து விடுவார்கள். நாம் நம்மை அழித்து, நாம் ஹதரத் ஃபைதி ஷாஹ் நூரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிலே அல்லாஹ்வை தரிசிக்க வேண்டும். இதைத்தான் கற்றுக் கொடுத்தார்கள் நம்முடைய ஷேகுமார்கள், இதைத்தான் கற்றுக் கொடுத்தார்கள் நம்முடைய ஷேக் நாயகம் அவர்கள். ஃபனாவா அல்லாஹ்விடம் சேர்ந்து விட்டார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் பேசுவதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று இருக்கிறது ஃபனா, ஒன்று இருக்கிறது பகா. இரண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான், அழிதல் தான். ஃபனா என்றால் என்ன, பகா என்றால் என்ன? பகா என்று சொன்னால் கட்டையை நெருப்பு அழிப்பதை போல ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிடும், ஒன்றுமே தெரியாது. ஃபனா என்று சொன்னால் இரும்பை தூக்கி நெருப்புல போடுங்க, இரும்பு பூரா நெருப்பாகிவிடும், அழியாதானா? இரும்பு இருக்கும், இரும்பு எல்லாம் நெருப்பாக மாறி இருக்கும், அழியாது. அதே போன்று தான் ஃபைதி ஷாஹ் நூரி அலி அல்லாஹ் தஆலா அவர்கள் அல்லாஹ்விலே ஃபனாவாகி விட்டார்கள், அல்லாஹ்வுடன் ஐக்கியமாகி விட்டார்கள். அதைத்தான் நம்முடைய ஷேகுமார்கள் எல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். பஸாஹிர் மர்ரஹா ஹூ தர் ஹகீகத் ஜீ ரஹா ஹூ my, பஸாஹிர் மர்ரஹா who there ஹகீகத் जी रहा हूँ मैं, मरा खुद से मगर उनसे यकीनन जी रहा हूँ मैं. நான் வெளியில தான் மரணிச்சிருக்கிறேன், தர் ஹகீகத் ஜீ ரஹா ஹூ, ஆனா உண்மையில வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? மரா குதுசே, நான் மரணித்தேன், மகர் உன்சே ஜீ ரஹா ஹூ, நான் அல்லாஹ்வை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். जो राहे हक में मारा जाएगा वो मर नहीं सकता, जो राहे हक में मारा जाएगा वो मर नहीं सकता, ये बल अहया की मंजिल है कि जिसमें जी रहा हूं मैं, ये बल अहया की मंजिल है कि जिसमें जी रहा हूं मैं. जो राह हक में मारा, அல்லாஹ்வுக்காக இறந்தவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்தவர்கள், ஓ மர்னஹி சக்தா, அவர் இறந்திருக்க முடியாது. அல்லாஹ் அல்லாஹ் என்று வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வை கொண்டு வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வில் ஐக்கியமானவர்கள் எப்படி மரணிக்க முடியும்? ஏ பல் அஹ்யா கி மன்சில் ஹே, இது வாழக்கூடிய மன்சிலாக இருக்கிறது. உஸ்மே ஜீ ரஹா ஹூ my, அதிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். எனவே நம்முடைய ஃபைதி நாயகம் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நம்மை நான் பேசுவதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்களிடம் வர வேண்டும், வாங்குவதற்காக வர வேண்டும். அவர்கள் நம்மை அவர்களிடம் ஏதாவது வாங்குவதற்காக வர வேண்டும். இதை நம்முடைய ஷேகுமார்களை எப்படி தெரியுமா?
சீக்கிரத்துல சுலூக்கே பர்கி என்று சொல்வார்கள் இந்த பாதைக்கு. மின்னல் வேகத்தில் அல்லாஹ்வை அடைவது. ஏன் நாமெல்லாம் அதை பார்ப்பதில்லை? ஷேகிலே அல்லாஹ்வை பார்க்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய ஹக் ஜாஹிர் பஷூரத்த ஷேக், என்னுடைய ஷேக்குடைய தோற்றத்திலே அல்லாஹ் ஜாஹிராகி இருக்கிறான், அல்லாஹ் தான் வெளிப்படையாக இருக்கிறான் என்று நாம் பார்க்க வேண்டும். இப்படித்தான் அவர்களுடைய ஷேக்கிலே அவர்கள் பார்த்தார்கள். துஜ்சே ஜோ சீஸ் ஹை மிலி ஐசி கஹி மிலி நஹி, துஜ்சே ஜோ சீஸ் ஹை மிலி ऐसी कहीं मिली नहीं, अब जिंदगी है जिंदगी पहले की जिंदगी नहीं। सरकार तुझसे जो चीज है मिली, तुझसे जो चीज है मिली, सरकार फैजी सरकार तुझसे जो चीज है मिली, உங்கள்கிட்ட என்ன கிடைத்ததோ ஐசி கஹி மிலி நஹி, அது போன்று எங்கேயும் எனக்கு கிடைக்கல, அது போன்று எனக்கு எங்கேயும் கிடைக்கல. அல்லாஹ்வை காட்டினீர்கள். எங்க யார் காட்டுவா அல்லாஹ்வை? அல்லாஹ்வை யார் காட்டுவா? அல்லாஹ் எங்க இருக்கான்? உஜூது தும்னே தியா ந ஹோதா தோ பிர் ஜஹாं கா பத்தா ந ஹோதா. உஜூது தும்னே தியா ந ஹோதா, உனக்கு கொடுத்த உஜூது கொடுத்தானே, தோ பிர் ஜஹான் கா பத்தா ந ஹோதா. அவன் மட்டும் உஜூது கொடுக்கல, அட்ரஸ் இருக்காது. அந்த அட்ரஸ் இல்லாத அல்லாஹ்வை காட்ட முடியுமா? நம்மால காட்ட முடியும். யாரு காட்டுவா? துஜ்சே ஜோ சீஸ் ஹே மிலி ஐசி கஹி மிலி நஹி, எனக்கு எங்கேயும் கிடைக்கல. அப் ஜிந்தகி ஹே ஜிந்தகி சர்க்கார் ஃபைஜி சர்க்கார், உங்களுடன் என்னுடைய வாழ்க்கை சேர்ந்த பிறகுதான் அப் ஜிந்தகி ஹே ஜிந்தகி, இப்பொழுது தான் எனக்கு வாழ்க்கை. பெஹ்லே கி ஜிந்தகி நஹி, முன்னுடைய வாழ்க்கை இல்ல, முன்னால உள்ள வாழ்க்கை இல்ல. என்னுடைய ஃபைசி சர்க்கார் என்னை பார்ப்பார்கள், என்னுடைய ஜமாலி நாயகம் என்னை அரவணைப்பார்கள், என்னுடன் ஜமாலி நாயகம் இருக்கிறார்கள். இப்படி வாழ வேண்டும். அவர்களும் என்னுடைய முரீது முரீதுன்னு வாழ்றாங்க. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஹஜ்ரத் ஹாஜா முஈனுத்தீன் அஜ்மேரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஷேக்குடைய தர்பாருக்கு போகிறார்கள். தன்னுடைய ஷேக்குடைய தர்பாருக்கு போறாங்க. யாரு? ஹாஜா உஸ்மானி ஹாரூனி ரலியல்லாஹு தஆலா, உஸ்மானி ஹாரூனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குறிப்பான முரீத்மார்களை வச்சு சொல்றாங்க, யாரு நாளைக்கு ஃபஜ்ருடைய தொழுகையை என்னுடைய இந்த ஹான்காவிலே நிறைவேற்றுவாரோ அவர் சொர்க்கவாதின்னு சொல்றாங்க. என்னுடைய இந்த ஹான்காவிலே யார் நிறைவேற்றுவாரோ அவர் சொர்க்கவாதி. இந்த செய்தியை யார் வெளியே போய் சொல்வாரோ அவர் நரகவாதின்ட்டாங்க. அவர் நரகவாதி. அப்போ ஹாஜா யாருமே எந்த ஹலீஃபாக்களும் வெளியே போல, ஃபஜ்ர் வரைக்கும் இங்கே உட்காந்துரும், வெளியே சொல்ல முடியாது, வீட்டுக்கும் போனாலும் இந்த பாக்கியம் கிடைக்காம போயிடும், அதனால இங்கே உட்காந்துருவோம். ஆனா ஹாஜா மொயினுத்தீன் அஜ்மீர் அலி அல்லாஹ் தஆலா வீட்டுக்கு அனுப்பிச்சு போயிட்டாங்க. போய் என்ன செய்தார்கள் தெரியுமா? பெரிய கூட்டத்தை கூட்டினார்கள், லட்சக்கணக்கிலே மக்கள்.
எங்கு பார்க்கிறார்கள் எல்லாத்திட்டையும் சொல்றாங்க, என் ஷேக் சொன்னாங்க, என் ஷேக்குடைய தர்பார்ல யார் ஃபஜ்ர் தொழுறாலோ அவர் சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்க. உடனே எல்லாம் என்னுடைய ஷேக்குடைய தர்பார்ல ஃபஜ்ருடைய தொழுகை நிறைவேற்றுங்கள்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் வருகிறார்கள். காலையில உஸ்மானி ஹாரூன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு குறிப்பான ஹலீஃபாக்கள் இருப்பார்கள் நினைத்து கொண்டு ஃபஜ்ருக்கு தொழுகைக்கு வந்தா லட்சோப லட்ச மக்கள் மஹ்ஷரை போன்ற ஒரு கூட்டம். உஸ்மானி ஹாரூன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள், இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியது யார் என்று கேட்கிறார். இவ்வளவு பெரிய கூட்டத்தை யாருப்பா கூட்டினா, யார் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியதற்கு காரணம் என்று கேட்டதற்கு ஹாஜா நாயகம் எந்திரிச்சு நிற்கிறாங்க. நின்று விட்டு சொன்னார்கள், ஷேக் அவர்களை நான் தான் சொன்னேன். ஏன் சொன்னேன்? வெளியே சொன்ன நரகவாதின்னு சொன்னா இல்லையா? ஏன் இதை வெளியே சொன்னா என்று கேட்டதற்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? நான் ஒருத்தவன் நரகத்துக்கு போய் இத்தனை லட்சம் மக்கள் சொர்க்கத்தில் போவதற்கு எனக்கு கவலை இல்லை சர்க்கார், இவங்க எல்லாம் சொர்க்கம் போட்டோம், நான் நரகம் போறேன்ட்டாங்க. ஜி பாத்தீங்களா? இது போன்று தான் நம்முடைய ஷேகுமார்கள் நம்மிலே இருக்கக்கூடிய அனாவை பிடுங்கி, அந்த அனாவை நான் என்ற அதை பிடுங்கி அல்லாஹ்வை நமக்கு கிஃப்டாக தருகிறார்கள், அல்லாஹ்வை காட்டி தருகிறார்கள். யாரு அப்னி ஷக்கில் மே ஹம் ஹே ஷக்கிலே யாருமே, நம்மிலே அல்லாஹ்வை காட்டிட்டாங்க. நம்ம போய் எங்க போய் தேட, எவ்வளவு ரக்காத்து தொழுவது? சில பேர் தஸ்பீஹிலே வாழ்க்கை, சில பேருக்கு தொழுகையிலே வாழ்க்கை. நம்மளுக்கு கண்ணு பார்த்தா போதும், பார்த்தா போதும், பார்த்தா போதும். துமாரி யாத் ஹே தும் ஹோ, தில் மே தும் ஹோ, மா சிவா கியா ஹே, துமி கோ தில் மே ரக்னா சாத் ரஹனா தும் பே மர் மிட்னா. இதை கற்றுக் கொடுத்தார்கள். துமி கோ. எனவே பெரியோர்களே, நாம இது போன்று ஷேக் நாயகத்தை நாம் அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களுடன் அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் என்ன வாழ்வை கற்றுக் கொடுத்தார்களோ, எது போன்று வாழ வேண்டும் கற்றுக் கொடுத்தார்களோ, அதே போன்று வாழ்வை வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.